Welcome to Kumar TNPSC YouTube channel. Friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவின் மைய வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, வங்கிகளின் வங்கின்னு சொல்லுவாங்க, தாய் வங்கின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற ஒரு டாபிக். நியூ சிலபஸில் யூனிட் 5ங்கிற பகுதியில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இந்த டாபிக் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. எங்கே இருக்குங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். எல்லா இடத்துல இருக்கிறதையும் ஒன்றா கம்பைன் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த ஒரே வீடியோவில் இந்திய ரிசர்வ் பேங்கை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல எப்படி உருவாக்கப்பட்டுச்சுங்கிற வரலாறை பார்க்கலாம். 1920இல் புரூசெல்ஸ் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் சர்வதேச பணம் பற்றிய மாநாடு ஒன்று நடந்துச்சு. புருசெல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிரசல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே நடந்துச்சு. அந்த மாநாட்டில் ஒவ்வொரு நாட்டிலேயும் மைய வங்கிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதன்படி 1926இல் ராயல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை அமைக்கிறாங்க. 3 பேர் கொண்ட கமிட்டி. அந்த கமிட்டியுடைய தலைவர் ஹில்டன் யங்கு. அந்த கமிட்டியுடைய பரிந்துரைப்படி இந்தியாவில் ரிசர்வ் வங்கி உருவாக்கப்படுது. 1934இல் ரிசர்வ் வங்கி சட்டத்தை போட்டாங்க. 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி ரிசர்வ் வங்கி துவங்கப்பட்டுச்சு. எங்கே துவங்கப்பட்டுச்சுன்னா கல்கத்தாவில் துவங்கப்பட்டுச்சு. ஆரம்பத்தில் தலைமையிடம் எங்கே இருந்துச்சுன்னா கல்கத்தாவில் இருந்துச்சு. 1937இல் தலைமையிடத்தை கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றிட்டாங்க. 1949 ஜனவரி 1ஆம் தேதி நாட்டுடைமை ஆக்கப்பட்டுச்சு. இதுதாங்க வரலாறு. ஜஸ்ட்டு சிம்பிள் தான், சரிங்களா? இதை மட்டும் பாருங்கள் போதும். அதாவது 1926இல் ராயல் கமிஷன் போட்டாங்க, 34இல் சட்டம் போட்டாங்க, 35 ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கினாங்க. முதல் தலைமையிடம் கல்கத்தா. 1937இல் மும்பைக்கு மாற்றினாங்க. 1949 ஜனவரி 1ஆம் தேதி இதை வந்து நாட்டுரிமையாக மாற்றினாங்க. டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளில் எப்படி கொஸ்டின் வந்திருக்குன்னா, இந்தியாவுடைய நிதி தலைநகரம் எதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்தியாவுடைய நிதி தலைநகரம், நிதி தலைநகரம்னா என்னது? மும்பை தான். ஏன்னா RBI அங்கே தான் இருக்குது. அதனால் இந்தியாவுடைய நிதி தலைநகரம் மும்பை. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து ரிசர்வ் பேங்கு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிசர்வ் பேங்கை யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா ஆளுநர் கண்ட்ரோல் பண்ணுவார். ஒரு ஆளுநர் இருப்பார், 4 துணை ஆளுநர் இருப்பாங்க, ப்ளஸ் அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட சில அதிகாரிகள் இருப்பாங்க. இந்த ஆளுநருடைய பதவிக்காலம் 4 ஆண்டுகள். நல்லா பார்த்துக்கோங்க, ஆளுநர்களின் பதவிக்காலம் 4 ஆண்டுகள். முதல் ஆளுநராக இருந்தவர் ஓஸ்போன் ஸ்மித்து. இவரை கண்டிப்பாக கேட்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க, ஓஸ்போன் ஸ்மித்து. சுதந்திரத்துக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிடி தேஷ்முக் இருந்தார். இப்போ கரண்ட்டில் 2025 பிப்ரவரியில் கரண்ட்டில் இருக்கிறவர் யாருன்னா 26வது ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸு. அடுத்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்னென்ன வேலை பார்க்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மெயினாக 2 வேலையை பார்ப்பாங்க. ஒன்று பணத்தை வந்து கண்காணிப்பாங்க, இன்னொன்று பணத்தை கையாளக்கூடிய வங்கிகளை கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. 2 விஷயத்தை பார்ப்பாங்க. நம்ம என்னங்கிறத பார்க்கலாம், தனித்தனியாகவே பார்க்கலாம். முதல்ல வந்து காமனான விஷயத்தை பார்க்கலாம்.
அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் இந்திய ரிசர்வ் வங்கி. இதை வந்து டைரெக்டாகவே கேட்பாங்க. அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் யாருன்னு கேட்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி. 1999இல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்டுங்கிற ஒரு ஆக்டை கொண்டு வந்தாங்க. அதன்படி அந்நிய செலாவணி எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்காணிக்கும் அமைப்பு இந்திய ரிசர்வ் வங்கி தான். ரொக்க இருப்பு வீதத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பும் இந்திய ரிசர்வ் வங்கி தான். நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கணும், எவ்வளோ போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதும் ஆர்பிஐ தான். போலியான பணத்தை கண்டுபிடிச்சி அதை அழிப்பதும் ஆர்பிஐ தான். பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும் பண வாட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும் ஆர்பிஐ தான். இதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். மத்திய மாநில அரசுக்கு தேவைப்படும் போது கடனையும் ஆலோசனையும் வழங்குறது ஆர்பிஐ தான். இந்தியாவில் பணவியல் கொள்கைகளை உருவாக்குறதும் இந்திய ரிசர்வ் வங்கி தான். ஐஎம்எஃப்னு ஒரு அமைப்பு இருக்குதுங்க, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, அதாவது பன்னாட்டு பண நிதியம். அதில் வந்து ஒவ்வொரு நாடுகளும் உறுப்பினராக இருப்பாங்க. இந்தியா சார்பாக உறுப்பினராக இருக்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இருக்குது. 1945 டிசம்பர் 27 முதல் உறுப்பினராக இருக்குது. இது எல்லாமே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா செய்யக்கூடிய பொதுவான பணிகள். அடுத்து வங்கி சார்ந்து இவங்க என்னென்ன வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை இந்தியாவின் மைய வங்கின்னு சொல்லுவாங்க, தாய் வங்கின்னு சொல்லுவாங்க, வங்கிகளின் வங்கின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. வங்கிகளின் வங்கி என்பது இந்திய ரிசர்வ் வங்கி. இந்தியாவில் ஒரு புதிய வங்கியை உருவாக்கணும்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட தான் பர்மிஷன் வாங்கணும். வங்கிகள் முறைப்படுத்துதல் சட்டத்துடைய பிரிவு 22 படி லைசன்ஸை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கும். கொடுத்தாதான் பேங்க்கை நடத்த முடியும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தேவைப்படும் பொழுது இந்தியாவில் இருக்கிற வங்கிகளை சீர்திருத்தம் செய்யவும் செய்வாங்க. அதுக்காக நிறைய குழுக்கள் அமைச்சாங்க. அந்த குழுவையும் tnpscயில் கேட்பாங்க. 1995இல் வங்கி குறைத்தீர்ப்பு ஆணையம் அப்படிங்கிறத அமைச்சாங்க. எப்படி அமைச்சாங்கன்னா 1991லையும் 98லையும் நரசிம்மன் அவர் தலைமையில் வந்து 2 டைம் வந்து குழு அமைச்சாங்க. அந்த குழுவுடைய பரிந்துரைப்படி வங்கி குறைதீர்ப்பு ஆணையம் என்பது அமைக்கப்பட்டது. இந்த குழு இன்னொரு பரிந்துரை வழங்கியிருக்கும், வங்கிகளை இணைக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரை வழங்கியிருக்கும். அதன்படி வங்கிகளையும் மெர்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், 2017 ஏப்ரல் 1ஆம் தேதி எஸ்பிஐயோட 5 துணை வங்கிகள் இணைச்சாங்க. இன்னும் இணைச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ தேவைப்படும் பொழுது வங்கியில் என்னென்ன மாற்றங்களை பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ஆர்பிஐ பண்ணுவாங்க. அடுத்து பணம் சம்பந்தமாக ஆர்பிஐ என்னென்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். பணக்கொள்கையை உருவாக்குறதும் ஆர்பிஐ தான். இந்தியாவில் பண நோட்டுகளை பிரிண்ட் பண்ணுறது ரிசர்வ் வங்கி. ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள், 1 ரூபாய் நோட்டு மற்றும் நாணயங்கள் காயின்ஸு இதை வந்து நிதி அமைச்சகம் தான் பிரிண்ட் பண்ணும். அவங்க தான் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க, ஆர்பிஐ கிட்ட கிடையாது. சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கோங்க. பணத்தை எங்கே பிரிண்ட் பண்ணுவாங்கன்னா 4 இடத்துல பிரிண்ட் பண்ணுவாங்க. மகாராஷ்டிராவில் நாசிக் அப்படிங்கிற இடத்துல 1925இல் ஒரு அச்சகத்தை உருவாக்குனாங்க. மத்திய பிரதேசத்தில் தேவாஸ்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே 1974இல் ஒரு அச்சகத்தை உருவாக்குனாங்க. மேற்கு வங்காளத்தில் சல்பானி அப்படிங்கிற இடத்துல 1990இல் உருவாக்குனாங்க. கர்நாடகாவில் மைசூரில் 1990 உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 4 இடத்துல வந்து பணத்தை பிரிண்ட்டு பண்ணக்கூடிய அச்சகம் இருக்குது. அதன் மூலமாக பணத்தை பிரிண்ட்டு பண்ணுவாங்க. எல்லா பணத்தையும் பிரிண்ட்டு பண்ணி பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அச்சடிக்கப்பட்ட பணத்தில் 85% மட்டும்தான் பப்ளிக்காக ரிலீஸ் பண்ணுவாங்க. 5% ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. 2018 ஆகஸ்ட் நிலவரப்படி 19 லட்சம் கோடி ரூபாய், எவ்வளோங்க? 19 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவில் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு பாயிண்ட்டையும் பாருங்கள். 1917 தான் இந்தியாவில் 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள், நல்லா பாருங்கள், நோட்டை அப்போ தான் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே காயின்ஸாக இருந்தது. அதை விட்டுட்டு நோட்டாக பிரிண்ட் பண்ணது எப்படின்னா 1917 தான் பண்ணாங்க. 1947 வரைக்கும் நோட்டில் யாருடைய உருவப்படம் இருந்ததுன்னா ஆறாம் ஜார்ஜுடைய உருவப்படம் இருந்தது. அதை சுதந்திரத்துக்கு பிறகு 1947க்கு பிறகு தான் அதை தூக்கிட்டாங்க. அடுத்தது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தேவைப்பட்டால் பணம் மதிப்பிழப்பும் செய்வாங்க. பணம் மதிப்பிழப்பு செய்கிறதும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வேலை தான். 2016 நவம்பர் 8ஆம் தேதி பண்ணாங்க. இந்த டேட்டெல்லாம் முக்கியம், tnpscயில் கேட்பாங்க. 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டை வந்து மதிப்பிழப்பு பண்ணாங்க. அடுத்து இந்தியாவில் பணத்தை வந்து ஒரே நிலையாக வச்சுக்க RBI வந்து ரெப்போ ரேட்டு, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டுங்கிற ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. இது என்னங்கிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க போதும். ரெப்போ ரேட் அப்படின்னாவும் வேறு, மீள் ரெப்போ விகிதம் அதாவது ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா வேறு. அதாவது இந்தியாவில் இருக்கிற நிறைய வங்கிகளுக்கு காசு தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட போய் கேட்பாங்க. அவங்க எல்லா வங்கிக்கும் காசு கொடுப்பாங்க, சும்மா கொடுக்க மாட்டாங்க. காசை வட்டிக்கு கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுப்பாங்க. அப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இவ்வளோ வட்டியை நீங்கள் தரணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ரெப்போ விகிதம். அதுவே இந்தியாவில் இருக்கிற எல்லா பேங்க்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கடன் கொடுக்கும். அப்போ என்ன வட்டி வருதோ அதுதான் மீள் ரெப்போ விகிதம். புரியுதுங்களா? ரெப்போ ரேட்டுங்கிறது வேறு, மீள் ரெப்போ ரேட்டுங்கிறது வேறு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வட்டியை கட்டினா அது repo rate. Reserve Bank of India மற்றவங்களுக்கு வட்டி கட்டினா அது ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு. அவ்வளோதான். இதை வந்து எப்போ பயன்படுத்துவாங்கன்னா பணவீக்கம், பணவாட்டம் அந்த காலத்தில் தான் பயன்படுத்துவாங்க. இது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அதுக்காக தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். யூனிட் 6க்குன்னு சொல்லி செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்து விட்றேன். நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்ட அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டேன்றீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம பணவீக்கம்னா என்ன, பணவாட்டம்னா என்னன்னு பார்க்கலாம். பணவீக்கம் அப்படிங்கிறது பணத்துடைய மதிப்பு கம்மியாகிறது. பணத்துடைய மதிப்பு கம்மியாகும், விலை வந்து அதிகமாகும், விலைவாசி உயரும், ஆனால் பணத்துடைய மதிப்பு கம்மியாகும். அந்த சமயத்தில் ரெப்போ ரேட்டை உயர்த்துவாங்க. உயர்த்தினா இது நார்மலுக்கு வந்துடும். அதுவே பணவாட்டம்னா பணத்துடைய மதிப்பு உயரும், ஆனால் பொருளுடைய விலை கம்மியாகும். இப்படி ஆனால் அது பணவாட்டம். அப்போ என்ன பண்ணுவாங்க? ரெப்போ ரேட்டை குறைப்பாங்க. சரிங்களா? எப்போ குறைப்பாங்க, எப்போ அதிகப்படுத்துவாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதாவது பணவீக்கம், பணவீக்கம்னா பணம் பெருகிறது.
அந்த சமயத்தில் ரெப்போ ரேட்டை உயர்த்தினாலும் பெருகும்ல. அப்போ இது உயர இது உயரும், பணவீக்கம் உயர ரெப்போ ரேட்டும் உயரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பணவாட்டத்தினப்போ ரெப்போ ரேட்டு குறையும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதை எப்படி கேட்கலாம்னா கூற்று காரணத்தில் கேட்டுவிடவும் வாய்ப்பு இருக்குது. இந்த கண்டென்ட்டை பற்றி இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது. 12ஆம் வகுப்பில் பொருளாதாரம் அப்படிங்கிற புத்தகத்தில் வங்கியியல்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் வந்து RBI பற்றி கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்புலேயே வணிகவியல்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதுலேயும் RBI பற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ரெண்டு புத்தகத்தையும் படித்தாவே போதும், எல்லா டேட்டாவும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?